ம்.
கரெக்டா அப்படி இப்படி இருந்ததை எடுத்துக்க. சுவாமி நான் கருணை கருணை என்றேன், அந்த கடவுளே வா என்ன. அப்ப வடக்கையா வடகாசி அது வாலி கொண்ட நன்னாடு. எப்ப கிழக்கையாங்கி நாடா பொழுது பறியாத அந்த பொன்னி வள நாடு. ஏ மேற்கையா மேல மலையாளம் அது முண்டு கட்டி துண்டு உடுத்தும் அந்த மூன்று மலையாளம். ஏ தெற்கையான் தென்னாடா தெச்சினா பூமி அது திருநெல்வேலி ஜில்லா. ஏ அந்த ஆறாம்புலி கோட்டையா ஏழாயிரம் பண்ண அந்த கல்லுத்தைய வாசலது. அப்ப அந்த கிழக்க கீநாடா அந்தி மரவேன் சீமையில அதிமரவே எல்லையில. ஏ அந்த சேதுபதி மண்ணை ஆண்ட அந்த சிவகங்கை எல்லையில. ஏ அந்த சேக்கை தள வாசலில அந்த சிங்கம் லாரி எல்லையில. ஏ சேவுக பெருமாள செத்த நராய மடியில உத்தவையி. ஏ கத்திரிக்காய் சித்தை வளர்த்த அந்த கருணாகத்தை காணமுடா. அப்ப ஏழண்டு கங்குக்கும் நீ அங்கமெல்லாம் தந்த நேரம். ஏ நீ பள்ளி மக மடியில தவ்வி விளையாண்ட. ஏ மழுவேந்தி மழுவேந்தி உன் பிள்ளை மயங்கி வந்து உக்காந்துருக்கு செத்தனரைய மடியில உத்தவையி. அப்ப உனக்கு ஐர மீன் சூட்டாண்டா களி கஞ்சாவரி போதைக்கு ஒட்ட நல்ல சாராயத்துக்கு களி பகுமானம் பார்த்தவேயி. அப்பத்தே அஞ்சு கரகத்துக்கு தனி பொங்கரகத்துக்கு உடையவ ஏ முத்துலே முத்து தனி கடஞ்செடுத்த முத்து ஏ முத்து பிடாரி எத்தனை மடியில குத்தவையி. ஏ கிழவா, இந்த வெள்ளிய கொன்ற மந்தையில நத்தமட்டி காட்டுல தனி வசவம் குளத்துல என் பட்டிய கல்லுல நீ படுத்தா வரங்குற. ஹரி ராம ராம கோவிந்தா சங்கு சகராச நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்களி அவன் அதே தபிரா ஏதா எந்திரா தலை ஆண்டி போய் வாசல்ல தலை அதிகாரத்தோட வந்து தலை என் புள்ள ஆண்டி இருக்கானா இல்லையா? தலை சாம்ப பிரதேசி சன்னாசி ஆண்டி கப்பரோட்டுக்கு அதிபதி தலை என் மனுவேந்தி தலை மடியில குடி வந்து உட்காந்த பேய் என் மடிய விடாத அள்ளி கொடுத்த சாம்ப தலை எந்த அசகு பசகு வராது. இன்னைக்கு உன்னோட அரமண வாசம் ஓடி பார்த்தேன். தலை ஆணொரு பக்கம் பெண்ணொரு பக்கம் புத்தி மாதிரி புலமசமாய் போய் கிடக்கு. புத்தி மாதிரி புலமசங்கன்னா தலை கண்ணி இடத்துலயும் கலக்கத்தை கொடுத்து கண்டறிய முடியல. இருக்கா இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? தலை மனோரோட செய்தா இல்ல அந்த ஆண்டி பயலுக்கு எது குற்றம் குறம் செஞ்சிட்டோமா? இருக்கையா இல்லையா அப்படின்னு என் மடி குடிச்சு காட்ட கிழமை இல்லையா தலை குடி கொண்டு உட்கார முடியாது.
இல்லையா?
அந்த எல்லையில நீ பரப்பி எடுத்திருப்பாங்க. இது ஊழி பண்ண உலகத்தின் ஆசாரம். பாடா படுத்தி பண்ண வெட்டி ஓட்டிருச்சு. இது யாரு மனுவரோட செய்தியோ காற்று கருப்போ கல்லடி திருடனோ ஏவல உள்ளியோ திட்டு முறப்பாடோ செய்வன கோளாரோ எவனு வச்சதுக்கு நீதி இல்லாங்க. தலை கருணாக உட்கார்ந்துருக்காங்க. கடிச்சா திரும்ப கருணாக இருக்கும்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு மாலை பொழுதுக்குள்ள என் சாம்ப தலை ஆண்டி பைய சாம்ப கிளவி கொடுத்தது உண்மையா இருந்தா தலை உன் கட்டடம் போய் சேர்றதுக்குள்ள கொலை வரியும் குதி கொண்டு உட்கார்றேன்.
உண்மையா இருந்தா சரி.
தயங்கமா போ, உன் நலமா இருக்கு, நான் வர்றேன்.
இப்ப என் பேரு எதுக்கு இப்படி கிடக்க?
என்ன சொன்னேன்?
உனக்கு தானே தொண்டு செய்ய போச்சு.
ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கம் அலமதி போய் கிடக்குன்னு சொன்னேன். கண்ணி இடத்துல கலக்கட்டை கொடுக்கணும், காண இடத்துல அதிகாரப்படி எடுத்து தனி தொண்டுலேயே மண்ண புள்ள தொலைமாடு ஓட்டி போய் கிடக்காங்க. படுத்த படுக்க போட்டுருக்க பிள்ளைங்க மாலை பொழுதுக்குள்ள மஞ்சு வண்ண மாடா உட்கார வைக்கிறோம்னு இருக்கேன். தயங்காம போ, உன் தலைமா இருக்கு, நான் வருவேன். அடுத்து என் பிள்ளையோட நாயா, அடுத்த நாயா, ஏய் வாடா. தலை அதிகாரத்தோட உட்கார்ந்துருக்கேன். தலை பெத்த பிள்ளை கண்டு ஆனாடி வாரிசு அவனுக்குன்னு ஒரு அதிகாரத்தை பிடிக்கணும், அலங்காரத்தை நல நாட்டணும், மக்களை போடணும், பகுமானம் ஓட்டணும். நீ பாதை அடைச்சு போய் கிடக்கு, அந்த பாதையை நான் திருப்புவேன். தயங்காத. தலை அஞ்சு கரகத்துக்கு பொன்கரகத்துக்கு உடையவ தலை முத்துலே முத்து கடைஞ்செடுத்த முத்து தலை முத்து பிடாரி இருக்கும் போது நீ என் பிள்ளை நீ தயங்க வேணாம்.
ஆ. உனக்கு தொண்டுலையும் செய்ய போறாங்களா?
கால்
ஏய் என்ன சொன்னேன்? தலி ஊழி வேணா உலகத்துல ஆசாரா கரகத்தோட புடின்ட்டேன். யாரும் மாற்று வேலை செய்யல, மதிகட்ட மாடு தெரியிட்டு போகல. அந்த பிள்ளை மஞ்சு கொண்ட மாட உன் மனையில உட்கார வச்சு காட்டிட்டேன்ட்டேன். தயங்காம போ, உன் தலைமாடுக்கு வர்றேன்ட்டேன். என் பிள்ளை அழுது குழம்புது, ஆதரிக்க நாதி இல்ல. ஏய் கிழவே இருக்கு உண்மையா இருந்தா குட்டி கொண்டு உட்கார்ந்து குடுத்த சாம்ப வீண் போகாம பெத்த பிள்ளை கண்டுக்கு ஆனடி வாரிசுக்கும் அலங்காரத்தையும் பார்க்கணும், அதிகாரத்தையும் பிடிக்கணும், பந்தலையும் போடணும், பகுமாரம் ஓட்டணும். பாதையை நான் ஓட்டி குடிப்பேன். இன்னொருத்தி பிறக்க போறதுல ஒருத்தி பிறந்து இருக்கா. தலி என் பிள்ளை தலி முத்துப்பிடாரி தலி வீடு கொண்டாந்து சேர்த்து விளக்கேத்தி அதிகாரத்தை பிடிக்கிறோம். என் சங்கராந்தி பொங்க தலை பொங்கலுக்குள்ள என் பிள்ளைக்கு வழி ஓட்டி காட்டுறேன். வழி ஓட்டி கொடுத்துட்டேன்னா தலி வசவம் கோலத்துல என் கிழவே தலி பட்டிய கல்லுல பகுமானம் பார்த்தது உண்மையா இருந்தா தலி என் கிழவை குடி கொண்டு உட்கார்ந்துருக்கேன் அந்த வேப்ப மர தூர்ல உன் கையினால ஒரு மாலை மட்டும் வாங்கி சாத்து மன நிறைஞ்ச மாலை உன் மடியை நிறைஞ்சு நான் காட்டுறேன். தயங்காம போ, உன் தலைமாடுக்கு நான் வர்றேன்.
Incoming voice call from plus nine one eight oh one five six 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 four four oh.
ஏய் அஞ்சு எதுவும் காலப்படாது, தைரியமா. ஆ சரியா அப்படியே உட்காருதா உட்காருதா.
கொஞ்சம் தள்ளிக்கிந்தா நான் அங்கிட்டு போய்க்கிறேன்.
போப்பா, போடா போடா.
பன்னெண்டு ஏழு ஏழு அஞ்சு ஒன்றும் பார்க்க வேணாம். மாலை பொழுதுக்குள்ள எல்லாமே சரியாயிடும். சரியா? தயங்காம போ,
அதான் சாமி, உன்ன உன்னுடைய அடையாளத்தை கொண்டு போயிட்டேன். போட்டு போன பொருளை கால் ஒழிஞ்சு வந்து வீட்டில் கிடக்கு. என் பேர் ரெண்டு நாள்.
மத்தவா?
சரியாயிடும். அப்படியா?